ஓம்கார சிங்கத்தில ஆங்கார குளத்தில சுணம் கரம் பிடித்து ஆடுரா எங்க சுடல வனக்காளி ஆடுறா அங்க சிலு சிலுக்க சிங்கம் எழுந்திடவே சிறி ஆடுறா சித்தாங்கு கட்டி கொண்டு ஆடுரா அம்மா சித்தாங்கு கட்டி கொண்டு ஆடுரா வாரி இறைத்த சட வட்டமான பொட்டுக்காரி திட்டம் போட்டு போ முடிமையில் திட்டம் போட்டு பூ முடி மெல்லாடுறா அக்னி எடுத்த காளி ஆவேசம் கொண்ட காளி அளறிய அளறிய ஆடுறா அவனை தேடுற ஆடுராடுற அங்காளி ஆடுரா ஆடுறாடுறா அங்காளி ஆடுரா நந்தவன காட்டுக்குள்ளே தில்லவன வீட்டுக்குள்ளே சுத்தி சுடுகாடு தானம்மா நந்தவன காட்டுக்குள்ளே தில்லவனை விட்டுக்குள்ளே சுத்தி சுடுகாடு தானம்மா இந்த சுந்தரியின் முகத்தை சிவ சுந்தரியின் முகத்தை பாரம்மா அங்காளி அவ செங்காளி இந்த உலகையாளும் காளி அந்த மலைய நூரில் கோவில் கொண்ட ஆயி மகமாரி அங்காளி வசங்காளி இந்த உலகையாலும் காளி அந்த மலைய நூரில் கோவில் கொண்ட ஆயி மகமாயி எழுந்திடுவா ஆனந்தம் கேட்டுடுவா துள்ளி எழுந்திடுவா மேல் வந்திடுவா ஆனந்தம் போடுகின்றே அடிய வந்திடம்மா ஆனந்தம் போடுகின்றே ஆடிய வந்திடம்மா சிங்கத்தில் நின்று எனக்கு காட்சியம் தந்திடம்மா அம்மா சிங்கத்தில் ஏறி நின்று எனக்கு காட்சியும் தந்திடம்மா தாழங்கோரக்கூட தாய் எடுத்தாள ஈசங்கோரக்கூட இந்த ஈஸ்வரி எடுத்தாளாம் வெள்ளிப்பீரம் எடுத்து அவ துள்ளி வருபவளே கை பிடித்து அம்மா குறியும் சொல்பவளே வெள்ளி பீரம்பெடுத்து அம்மா துள்ளி வருபவளே கரம் கரம்புடித்து அம்மா குரியன் சொல்பவானே அந்த குங்குமக்காரி எங்கோபாலம் தங்கைய கூடி பாடியே கும்மி அடி குங்குமக்காரி எங்கோபாலம் தங்கையை கூடி பாடி எங்க கும்மி அடி கும்மி அடி பெண்ணை கும்மி அடி எங்க கோளவை கொஞ்சிட கும்மி அடி கும்மி அடி எங்க கும்மி அடி அந்த அங்காளி பூங்கடி பாடுங்க அடி மலையா மலைவோரோ ആടുതടി ഊഞ്ചൽ ഒന്ന് ആടുതടി ഊഞ്ചൽ ഒന്ന് അമാവാസ വേളയിലേ നിക്കുതടി മക്കൾ നീക്കുതടി മക്കൾ നിന്ന് മക്കൾ പോടും തുയരത്തെ തീർക്ക വന്നവളേ മലയനൂർ കോവിലേ ആക്ഷി തന്നവളേ മക്കൾ പോടും തുയരത്തെ തീർക്ക വന്നവളേ മലയനൂർ കോവിലേ ആക്ഷി തന്നവളേ ஆட்சி புரிந்தவளே அம்மா காட்சி கொடுத்தவளே ஆட்சி புரிந்தவளே அம்மா காட்சி கொடுத்தவளே நாடி வந்த மக்களுக்கு பாவத்தை தித்தவளே நாடி வந்த மக்களுக்கு அம்மா பாவத்தை தித்தவளே உன்னை பாடாத நாள் இல்லை அகம்மா உன்னை பாடாத நாள் இல்லை அகம்மா பாட வந்த உந்தன் பிள்ளை மங்கம்மா உன்னை பாட வந்த உந்தன் பிள்ளை மங்கம்மா சின்னஞ்சிறு வயதின் கோவில தேடி வந்தேன் சின்னஞ்சிறு வயதினில கோவில தேடி வந்தேன் ஊஞ்சல கண்டதுமே ஆனந்தத்தில் அழுது நின்றேன் ஊஞ்சல கண்டது நான் ஆனந்தத்தில் அழுது நின்று ஆயி மகமாயி ஆடுற ஊஞ்சலிலே அருள் தர ஊஞ்சலிலே உன்னை ஒரு தெய்வம் என்று நீ ஏகதி என்று சொல்லி ஆத்தாளே ஓடி வந்தேனே உன் முகத்தை காண தேடி வந்தேனே ஆத்தாளே ஓடி வந்தேனே உன் முகத்தை காண தேடி வந்தேனே அம்மா அம்மா என்று சொல்லி ஆதரிக்கும் தெய்வம் என்று ஆத்தாளே நாடி வந்தேனே காண வந்தேனே அடி ஆத்தாளே கண் பாரம்மா அடி உன்னை விட்ட கதி ஏதம்மா ஜெயக்குமார் பூசாரி பாடுகிறே என் பாட்ட கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளமா Ok.